சமர்ப்பயாமி. ரெண்டு சூடம் கொடுத்துருப்பாங்க. ஒரே ஒரு சூடத்தை எடுத்து ஏத்திங்க. ஏத்தி அந்த பிள்ளையாருக்கு காட்டுங்க. விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் மகாகணபதயே நமः. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. சூடத்தை கண்ணில் ஒத்திக்கோ. தாம்பாளத்தோட முன்னாடி வச்சிருங்க. மகாகணபதயே நமः. கர்பூர நீர சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவா சர்வ காரியேஷு பிரமதபதயே நமஸ்தே அஸ்து. நமோ நமः மகா கணபதயே நமः. அனந்த கோடி பிரதட்சண நமஸ்காரா. இந்த பூஜை செய்வதற்கான சங்கல்பம். மறுபடியும் ரெண்டு புஷ்பத்தை எடுத்துட்டு 5 முறை குத்திக்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் சர்வ விக்னோபசாந்தயே. வலது தொடையில இடது கை மேல, கீழே வலது கை மேல மூடி வச்சுங்க அந்த புஷ்பம். மனஹ விதீய வராக சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுன மாசே சுக்லபக்ஷே சக குடும்பயோः க்ஷேம தைரிய வீரிய மாயா சுதர்சனாம்பா சமேத சூரிய நாராயண தோஷங்கள் நீங்க பெறவும் கோடி கோடி லாபம் கிடைக்க பெறவும் அதிபதியா கணவன் மனைவி ஒற்றுமையுடன் லக்ஷ்மி சரஸ்வதி பூஜையை செய்கிறோம். புஷ்பத்தை பூமியில இந்த மாதிரி புஷ்பத்தால குத்து விளக்குக்கு போடுங்க. தேவ்யை நமஹ. ஓம் திரிகுணே குலவந்தின்யை நமஹ. நமஹ. ஓம் அசுர ஓம் விஜயாயை நமஹ. ஓம் வரதாயை நமஹ. ஓம் ஸ்ரீயை நமஹ. ஓம் கிருத்யை நமஹ. ஓம் சித்யை ஜோத்சேனாயை நமஹ. ஓம் காந்தியை நமஹ. ஓம் தயாயை நமஹ. ஓம் மோகநாசின்யை.